தொடர்ந்து மக்களை சந்திச்சு வரீங்க, வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு திமுக கூட்டணிக்கு?
அதான் முதல்ல சொல்லிட்டோம், இங்கே இருக்கிற நாற்பது மட்டுமல்ல, இந்தியாவிலேயே நானூறு தொகுதிகளை இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்ற அளவிற்கு இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் தலைவர் தளபதி செய்திருக்கிற, இப்பொழுதல்ல, இந்தியா கூட்டணி உருவாவதற்கு காரணமாக இருந்தவரே நம்முடைய தலைவர் தளபதி என்பதை யாரும் மறக்க மாட்டார்கள். தமிழகத்து மக்கள் அதற்காகவே அவர் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆகவே போன தடவையாவது ஒன்று ஒன்றே ஒரு தொகுதி விட்டுட்டோம், இப்போ அதையும் சேர்த்து நிச்சயமாக முப்பத்தி ஒன்பது புதுவை ஒன்று நாற்பது இடங்களிலேயும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான நடவடிக்கைகளை எல்லாம் தமிழக முதல்வர் அவர்கள், அந்த கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தோழமை கட்சிகளும் நம்மோடு மிகச் சிறப்பாக இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வெற்றி என்பது மிக மிக உறுதி. அதுவும் விழுப்புரம் தொகுதியை பொறுத்தவரையிலே நாம் எல்லா தொகுதிகளையும் விட அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் செய்ய என்ற அடிப்படையில் தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். செயல் வீரர்கள் கூட்டத்தை இந்த விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தினுடைய நான்கு தொகுதிகளிலேயும் முடித்து விட்டோம். வாக்கு சேகரிக்கிற பணிகளை எல்லாம் நம்முடைய வேட்பாளர் அவர்கள் இன்னும் வெகு விரைவிலே துவக்கவிருக்கிறார்கள். அதிலேயும் நாங்கள் சிறப்பாக செயல்படுவோம்.
Thank you sir,
நீங்க எப்போது
sir, எதிர்கட்சி தலைவர்
thank you sir,
சார் தே- பரப்புரையில் ஈடுபட?
எதிர்கட்சி தலைவர் வந்து அதிமுகவுக்கு திமுகவுக்கு தான் நேரடி போட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாரு தமிழகம் முழுவதும் அப்படின்றாரு சார்.
அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குதா? அதுவே எனக்கு சந்தேகமாக, அதுவே அஞ்சு ஆறாக உடஞ்சி போய் கிடக்குது. எங்கள் கூட அவங்க ஓட்டி போடுற அளவுக்கு அவங்களுக்கு என்ன இருக்குது? திமுக என்பது தனி பலம் கொண்ட கட்சியாக இன்று தமிழகத்திலே வளர்ந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அதிமுக இப்போ அஞ்சு ஆறு ஆகி போச்சு. இபிஎஸ் இருந்தது, ஓபிஎஸ் இருந்தது, அப்புறம் என்ன யார் டிடிவி தினகரன் இருக்குது, சசிகலா இருக்குது, இன்னும் எத்தனையோ இருக்குது அதில். ஆக அந்த கட்சி இப்பொழுது எங்கே போய் என்று உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதை கூட தெரியாமல் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமலே நேற்று ஒரு அம்மா பேசியிருக்குது திருச்சியில். என்ன பேசுனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் யாருடைய மறைவிற்கு அவங்க இருக்கும்போது நடந்த கடைசி தேர்தல்னு சொல்லிக்குது. யார் எப்போ மறைஞ்சாங்க இருந்தாங்கன்னு கூட தெரியாமல் ஒருவங்கெல்லாம் அவங்களுடைய உறவில் இருக்கிறார்கள். அதெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிற காலம். ஆகவே நிச்சயமாக எங்களுக்கு வந்து போட்டியே இல்லை என்று தான் நாங்கள் கருதுகிறோம். நிச்சயமாக திமுகவை எதிர்த்து நிற்கிற கட்சிகள் எல்லாம் எல்லா இடங்களிலேயும் டெபாசிட்டு தான் இழப்பார்களே தவிர அவர்களால் வெற்றி பெற முடியாது என்பதுதான் இப்பொழுது நடைமுறையிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிற உண்மை.
thank you.